நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பஞ்சப்பள்ளி சின்னாறு அணை திறப்பு. உபரி நீர் வெளியேற்றப்படுவதால் ஆற்றுக்கரையோரம் உள்ள மக்களுக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பஞ்சப்பள்ளி சின்னாறு அணை தொடர் மழைப்பொழிவின் காரணமாக அணை நிரம்பியதால் அணையின் பாதுகாப்பு கருதி பொதுப்பணித்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அணையினை திறந்து வைத்தனர். ஐம்பது அடி உயரம் கொண்ட அணையில் தற்போது நாற்பத்தி ஏழு அடி உயரத்திற்கு நீர் உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்து நூறு கன அடியாக உள்ளது. நூற்று ஐம்பது கன அடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் பஞ்சப்பள்ளி, சாமனூர், மாரண்டஹள்ளி, அத்திமுட்லு, பாலக்கோடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் ஆற்று கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் எப்போது வேண்டுமானாலும் உபரி நீர் அதிகளவில் வெளியேற்றப்படலாம். இதனால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இப்பகுதியில் சுமார் நான்காயிரத்து ஐநூறு ஏக்கர் விளைநிலம் பாசன வசதி பெறுகிறது. அணையில் இருந்து நீர் வெளியேற்றப்படுவதால் நீர்நிலைகள் நீர்மட்டம் உயரும் என்றும் விவசாயம் செழிக்கும் என்பதால் இப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.